இன்றைக்கி வந்து பெரிய கத்திரிக்காய் வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு எப் தேவையான மசாலா ஐட்டம் பார்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, காஷ்மீர் சில்லி பவுடர் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள், மெ மிளகு சீரகத்தூள், ரவை ஒரு ஸ்பூனு, இஞ்சி பேஸ்ட்டு, சால்ட்டு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கத்திரிக்காயை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியாச்சு. லைட்டாக தண்ணி தெளித்து பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ கத்திரிக்காயை நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி வைக்கலாம். நல்லா மசாலாயை தடவி நல்லா தடவி வச்சாச்சு. இப்போ தோசைக்கல்லை வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, என்ன இப்போ பிரட்டி விட்டுக்கலாம். ஆனால் டேஸ்ட்டான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, thank you.